சொன்னார்கள் பலாதத அந்த கூல பிக்குல்லி சுவலாத்தின் ரப்பினி அலாதிக் ரிக்க ஓ சுக்ரிக்க ஓஸ் க மனணம் செய்து கொள்ளுங்கள் இந்த பிரார்த்தனை சொன்னார்கள் முகாதே நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நீ எல்லா பருவதுடைய தொழுகை முடிந்ததற்குப் பிறகும் இந்த து நீ செய் அல்லாஹ் விடத்திலே ரப்பி அஇன்னி இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் ஆலா ذிக்ரிகே உன்னை நினைவுகூருவதற்காக வ ஷுக்ரிகே உனக்கு நன்றி செலுத்துவதற்காக வ ஹுஸ்ன நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக ரப்பீ அஹ் இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திக்கிறிக்க உன்னை நினைவு கூறுவதற்காக ஒஷு உனக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒசுஷ்னி அபாதத்திக்க நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக ரப்பி ஐ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா த உன்னை நினைவு கூறுவதற்காக ஒஷு உனக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒசு திக்க நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக ரப்பி நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் உன்னை நினைவுகூருவதற்காக கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் நாமாக நாம நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சூதர் சொல்லு அலைவர் செல்லம் சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உந்துரு இலா மன்ஹூ அஸ்பல் அமின்கும் ஒலா தந்துரு இலா மன்ஹூ அவுக்கும் அஜிதரு அலா லா தஸ்தா லா தஸ்தரு அலைக்கும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் அது பூண்டுமும் அல்லாஹ் கொடுத்த அழுக்கொடைகளுக்கு அலஹம் அல்லாஹ் அல்லாஹர் என்று அல்லாவை புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்து சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்திய இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் அது மக்கும் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் ஆலமீன் நோன்பு நோன்புங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நல்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாவிடத்திலே எப்படி அசுல் உள்ளாகி செல்லல்லாக செல்லம் அந்த து ஆவை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த து ஆவை நமக்கும் அசுல்லாகி செல்லல்லாக செல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துழுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் அல்லாஹ் ம ஐ நீ அலா அதுக்கரிக்க ஓஷு குறிக்க வஹஸ் நீ ஐபா த தீக்க என்று விடத்திலே மனம் கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றி உள்ள அடியார்களாக நன்றி உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாஹ் இடத்திலே அவன் கொடுத்த அருக்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் என் உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் ரப்பி இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி உன்னை நினைவு கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக ரப்பி ஐ நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் உன்னை நினைவு கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒசஸ் ஐபாதத்திக்க நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக